திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் அம்மன் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அது எந்த அம்மனாக இருந்தாலும் சரிதாங்க, அம்மன் கோவிலுக்கு போங்க. அரளிப்பு மாலை வந்து வாங்கி போடுங்க அம்மனுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. அம்மன் சன்னதியை வந்து 11 முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு அம்மன் சன்னதிக்கு முன்னாடி உட்காந்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இப்படி வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னா இந்த வாரம் முழுவதும் எந்த நாளில் வேணாலும் போகலாம். இதே மாதிரி வழிபாடு பண்ணிங்கன்னா தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான தடைகளை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, சரியான தொழில் அமைய மாட்டேங்குது அப்படி மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு தொழில் வாய்ப்பு அமையும். தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன், தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபங்கள் கிடைக்கவே மாட்டேங்குது, அந்த தடைகள் அனைத்தும் விலகி லாபங்கள் வந்து சேரும். புதுசாக வந்து ஒரு வேலை வேணும், வேலை வாய்ப்பு அமையும். இந்த வாரத்தில் 24, 26, 28, 30 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக அமைகின்றது. இந்த நாளில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வந்து சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளும் எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு இருப்பீங்க. இருந்தாலுமே ரொம்ப பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வாய்ப்பு வந்து கரெக்டாக அமையாதுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து வேலை வாய்ப்பு வந்து சரியாக அமையாது. அதுக்கு அப்படியே நாள் தள்ளி போயிட்டே இருக்கு. நான் நல்லா படித்தேன், நல்ல மார்க் எல்லாமே வாங்கினேன், எல்லா விதமான இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்ணிட்டே இருக்கேன், லேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாரத்தில் வந்து முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். முருகர் கோவிலுக்கு போங்க, 2 நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சன்னதி வந்து 6 முறை சுற்றி வாங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான மலர், அது முல்லையாக இருந்தாலும் சரிதான், மல்லியாக இருந்தாலும் சரிதான், எந்த பூவாக இருந்தாலும் சரிதான், முருகப்பெருமானுக்கு வந்து வாங்கி கொடுத்துருங்க. அங்கே இருக்கக்கூடிய கொடிமரத்துக்கு முன்னாடி உட்காந்து மனமுருக முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். தொழில் வாய்ப்பு அமையும், வேலை வாய்ப்பு அமையும், பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும், நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த வாரத்தில் வந்து 24, 25, 27, 29 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைகிறது. இந்த நாளில் வந்து நீங்கள் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். சதய நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் சரி தாங்க பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நினைப்பாங்க, சரிங்களா? அப்போது அந்த பிரம்மாண்டமாக வந்து பண்ணணும்னு நினைக்கலங்க, ஓரளவு வந்து பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன், ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன், சொந்தமாக ஒரு தொழில், நான் நம்ம தான் முதலாளி, நம்ம தான் ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டெனன்ஸ் எல்லாமே பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இருந்தாலுமே அது எல்லாமே அமைய மாட்டேங்குது. கையில் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா காசு இருக்குது, கரெக்டான தொழில் வாய்ப்பு அமைய மாட்டேங்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம், தொழிலில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அளவு வந்து முதலீடுகள் எல்லாமே பண்ணேன், அது பார்த்தீங்கன்னா திரும்ப ரிட்டர்ன் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்படி பலவிதமான கஷ்டங்கள், தொழில் சம்பந்தமான கஷ்டங்கள் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து இந்த வாரத்தில் ஆஞ்சநேய பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் எந்த நாளில் வேணாலும் போகலாங்க. வெற்றிலை மாலை வந்து கட்டி போடுங்க. ஆஞ்சநேய பெருமானுக்கு வந்து வெண்ணெய் காப்பும் பண்ணுங்க. அப்புறம் 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. ஆஞ்சநேய பெருமான் சன்னதிக்கு முன்னாடி வந்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகும். இந்த வாரத்தில் வந்து 25, 26, 28, 30 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைகின்றது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.